இதுவே படத்துக்கான ஷூட்டிங்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அறுபத்தி மூணு கேமரா, இது இந்த பறக்கும்ல மேலே அந்த கேமரா, அப்புறம் வந்து ஹை ரெசல்யூஷன் இருக்கிற கேமரா, வண்டியில் நாலு மூலையிலையும் கேமரா. இது ஒரு ஷூட்டிங் தாண்டா, ஜனநாயகத்துக்கான JANANAYAGAN படத்துக்கான ஷூட்டிங் தாண்டான்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். ஒரு பயலும் வாய் திறக்கல.
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நக்கீரன் கோபால் அண்ணன் பேசினதை கேட்டிருப்பீங்க. அது குறித்து தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் JANANAYAGAN படத்துக்காக தான் அது எடுக்கப்பட்டது என்று அப்போது இருந்தே கோபால் அண்ணன் சொன்னாரு. இன்னும் மற்ற டைரக்டர்ஸ் பாலாஜி பிரபு தயாரிப்பாளர் அவர் கூட சொல்லிட்டு இருந்தாரு, இது JANANAYAGAN படத்துக்கான ஷூட்டிங் தான், அதுக்காக தான் இவ்வளவு கூட்டத்தை அவங்க கூட்டினாங்க என்று சொல்லி அப்பையில இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக வேண்டிதான் அறுபத்தி மூணு கேமராக்கள் சுத்தியும் ட்ரோல் கேமரா அது எல்லாம் மொத்தமா அறுபத்தி மூணு கேமராக்கள் வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு அந்த பேச்சு கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடந்த பையே இந்த பேச்சு அடிபட்டுருது. பேசிக்கிட்டே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதை தான் நக்கீரன் கோபால் அவர்களும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அந்த விஷயத்த லீக் அவுட் பண்ணது இவர் தான். இப்ப அது ஆமா உண்மைதான், இது ஷூட்டிங் தான் எடுத்திருக்காங்க, தேர்தல் பிரச்சாரம் plus shooting two in one ரெண்டையும் வந்துட்டு இப்ப இதையே தனியா மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இல்லாம படத்துக்காக ஷூட்டிங் இது இந்த மாதிரி ஒரு சீன் எடுக்கணும்னா பல கோடிகள் செலவாயிருக்கும். இன்னும் பிரச்சாரத்துக்கு பிரச்சாரமாகவும் இருக்கும், ஷூட்டிங்காக எடுத்த மாதிரியும் இருக்கட்டும்ட்டு டூ இன் ஒன்னாக அதை பயன்படுத்தி இந்த ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நேத்து வந்து வெளியே வந்தது. அந்த மாதிரி தான் அப்போ பிளான் பண்ணி தான் விஜய் வந்து அந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு என்பது உறுதியாயிடுச்சு. படத்துக்காக தான் இவ்வளவு கூட்டம் கூட்டப்பட்டது என்பது உறுதியாயிடுச்சு. அது வந்து அரசியலுக்கு அவருக்கு ரொம்ப உதவியாயிடுச்சு. எதிர்பாராத விதமாக அது வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட வேண்டியதா இழப்புகள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த வேனுக்குள்ள வந்து அரை மணி நேரமா லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணனது எதற்காக என்று இது வரைக்கும் அந்த காரணத்தை சொல்லல. ஒருவேளை அதுவும் ஷூட்டிங்க்கு தான் பண்ணனாங்களா என்ன என்று அது படம் முழுசும் ரிலீஸ் ஆனாதான் தெரியும். அந்த இது முழுசும் பயன்படுத்தினாங்களா என்னன்னு முழு படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்போதுதான் தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நபரை இவங்க வந்துட்டு ரொம்ப நல்லவர் போல, அதாவது தான் தான் மாற்றத்தை கொண்டுட்டு வர மாதிரியும் அந்த பாடல் வரி, அந்த படத்துல வர பாடல் வரி, தனக்கென வாழாத தரத்துல தாழாத ஏ ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே. பாத்தீங்களா பாடல் வரிகள் என்னன்னு? தனக்கென வாழாத தரத்துல தாழாத ஏ ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே.
யாரை திருத்த வராது? எனக்கு இது இது தனக்குன்னு வாழலைங்கிறாரு. அவர் முழுக்க முழுக்க சுயநலமா நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு உயிர் பலி எடுத்துட்டு இந்த இந்த உயிர் பலி நாற்பத்தி ஒரு பேருக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுல இருந்து இறந்துட்டு இருக்காங்க. மொத்தம் இவருடைய கூட்டத்துக்கு போய் ஐம்பத்தி இரண்டு பேர் இறந்துருக்காங்க. அப்ப வந்துட்டு இது விபத்தா மயக்கம் போட்டு விழுந்து இறந்தாங்களா எதுவாக வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் எந்த இறப்புக்குமே இவர் வந்து ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இரங்கல் தெரிவிப்பது தன்னுடைய கூட்டத்துக்கு வந்து ஒருத்தர் இறக்குற இறக்குறாங்க அப்படின்னா இரங்கல் தெரிவிப்பது மிக முக்கியமானது ஒண்ணு இல்லையா தொண்டர்களுக்கு? அந்த இரங்கல் கூட தெரிவிக்கல. அவர் முன்னாடியே அந்த பவுன்சர் வந்து அந்த பையனை தூக்கி எடுத்து வீசினாங்க. சுத்திட்டு வந்து அந்த பையன் கீழே விழுந்தான். அப்ப கூட அதை கண்டிக்கல. இவரை போய் தனக்கான வாழாதவர் அப்படின்ட்டு பாட்டி எழுதியிருக்கிறாங்க. இதுதான் இப்ப இப்படியெல்லாம் எழுதி எழுதித்தான் அந்த பில்டப் கொடுத்து கொடுத்து அவரை வந்து பெரிய ஆளா திரையில தான் பெரிய ஆளா காட்டிட்டு வராங்களே ஒழிய ரியல்ல வந்து இவ்வளவு மோசமானவரா இருக்காரு. ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காதவரா இருக்கிறாரு. அதே போல வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருத்தனும் வாரானே திருத்திட போறானே. யார திருத்த வராரு? எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப இருக்கிற கட்சிகள்லயே அரசியல் கட்சியிலேயே மிக மிக ஒரு தரம் தரம் தாழ்ந்த ஒரு கீழ்த்தரமான கட்சி, ஒரு கொள்கை இல்லாத கட்சி, ஒரு நியாயம் இல்லாத கட்சி, மன மனசாட்சி மனித நேயம் இல்லாத ஒரு தலைவர் யாருனாக்கா அது தமிழக வெற்றி கழக தலைவர் தான். இப்ப இருக்கிற கட்சியிலேயே மிக மிக மோசமான கட்சி, மிக மிக மோசமான கட்சி. இன்னொன்னு வந்து ஆபத்தான கட்சி, ஆபத்தான தலைவர், ஆபத்தான ரசிகர்களை உருவாக்கி வச்சிருக்காரு அவர்தான். அப்படி இருக்கும்போது திருத்திர வரானே இதை இப்படியெல்லாம் பாடல் எழுதி வசனங்கள் எழுதிதான் மக்கள் மத்தியில இவர் ஒரு நல்லவர் போன்ற ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குறாங்க. இப்ப இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு பிறகுதான் விஜய் குறித்த உண்மை முகங்கள்லாம் வெளியே வந்துட்டே இருக்கு. இவரு பாலாஜி பிரபு தயாரிப்பாளர், அவர் வந்து பேசுறாரு விஜய் குறித்து. நெப்போலியன் அவருடைய கேரக்டர் எப்படியாப்பட்டவர், நடிகர் நெப்போலியன் அமெரிக்காவில இருந்து அவரை எப்படி அவர் எப்படி அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. அப்புறம் இந்த அவங்களுடைய அப்பா அம்மா எஸ்ஏசி அவரே வந்து அப்பாவை நம்பாம புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு அவங்க அப்பா எப்படி அவமானப்படுத்தப்படுகிறார், அவரை வந்து ஓரம் கட்டி வச்சிருக்கிறத அது எல்லாத்துக்குமே தெரியுது. மேடையில கொண்டுட்டு வந்து, அதுவும் இந்த மதுரை மாநாட்டுல தான் கொண்டுட்டு வந்து சோகேஷ் பொம்மை மாதிரி உட்கார வச்சிருந்தாங்க. அவருக்கு பேசுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கல. பொம்மை மாதிரி கூட்டிட்டு வந்து வர சொன்னாங்க. அதாவது அதாவது ஊரை மக்களை நம்ப வைக்கிறதுக்காக, என் அப்பா அம்மா என் கூட தான் இருக்காங்க, எனக்கு ஆதரவா இருக்காங்க என்பதற்காக அந்த வேலையை செஞ்சிருக்காரு ஒழிய அவருக்கு வந்து அவங்க ஒரு முன்னுரிமை கொடுத்து பேச வைக்கல, அவருடைய கருத்துக்களை கேட்கல, எதுவுமே இல்லை. இது வரைக்கும் அவருடைய கருத்துக்களை அவர் வெளிப்படுத்துற மாதிரி பண்ணினதே இல்லை. எஸ்ஏசி வந்துட்டு விஜய் வரத்துக்காக எவ்வளோ வேலை செஞ்சிருக்காரு அவங்க அப்பா.
அவரை வச்சு படம் நடிச்சு முதல் படத்திலே எண்பது லட்சம் ரூபாய் நஷ்டப்பட்டு, அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஹீரோ முதல் படத்துல நாளைய தீர்ப்பு படம் நஷ்டமானது. அதற்கு பிறகு வந்து இந்த செந்தூர பாண்டியன் அந்த படத்துல செந்தூர பாண்டியன் படத்துல வந்துட்டு விஜயகாந்தை வச்சு விஜயகாந்த் அண்ணனாவும் விஜய் தம்பியாவும் வச்சு நடிச்சதுக்கு அப்புறம் தான் எஸ்ஏசி இழந்த அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகட்டினாரு. அதுக்கு அந்த படத்துல தான் அவருக்கு வந்து லாபம் கிடைச்சது. அதுவும் எதனாலனா விஜயகாந்த் சார் வச்சு எடுத்ததுனால. விஜயகாந்த் சார் வந்து சும்மாவே நடிச்சு கொடுத்துருக்காரு. ஏன்னா எஸ்ஏசி சார் கூட அவர் பத் பதினெட்டு படம் பண்ணியிருக்காரு. அதுக்காக அவர் கூட அவருக்கு வந்து சும்மாவே பரவாயில்ல இருக்கட்டும் சார் உங்களுக்கு தானே அப்படின்ட்டு அது ஒரு விசுவாசமா நன்றி கடனாக அதை வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. அப்படியே அவர் விஜயகாந்த் சார் அவர் நடிச்சு கொடுத்து இவரு விஜய் இந்த அளவுக்கு வரத்துக்கு அவருக்கு பலர் பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா பெரிதும் வந்து கஷ்டப்பட்டு விஜய் இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா கஷ்டப்பட்டு செய்யறாங்களோ இல்லையோ ஏதோ ஒண்ணு, அப்பா அம்மானாவே முதல்ல ஒரு மரியாதை வேணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்படி ஒரு தலைவன் இருந்தா தானே அந்த தலைவனை பார்த்து வர உன்னுடைய தொண்டர்கள் தான் வீட்டுல அவங்க அப்பா அம்மா மதிச்சு கூட பிறந்த உடன் பிறந்தவங்களை மதிச்சு நல்ல ஒரு நற்குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. தலைவனே இருக்கும்போது தொண்டர்கள் எப்படி குடும்ப இந்த கட்டுப்பாட்டை மதிப்பாங்க சொல்லுங்க? அந்த மாதிரி குடும்ப தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எடுத்துக்கிட்டாக்க மனைவி கூட இல்ல, மகன் கூட இல்ல, யாருமே இல்ல. அதை விட்டுட்டு இன்னொரு உறவு கூட இருக்காங்க. அப்படி இருக்காரு தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் ஒரு நல்ல கேரக்டர்ல. இங்க அரசியலுக்கு வந்தும் மக்களுக்கான எதையுமே அவர் பேசலணும். ஒண்ணு, ஒரு தலைவன்றவன் மாற்றத்தை ஏற்படுத்தவங்களா இருக்கணும், நல்லா பேச தெரியணும், நல்லா எழுத தெரியணும், நல்ல ஒரு சிந்தனையாளராக இருக்கிறவங்களால தான் புது புது திட்டங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். மகன் அவங்கள நல்ல ஒரு சிந்தனையாளரால தான் தொண்டர்களை வந்து கவர்ற மாதிரி பேசி தொண்டர்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும். சிந்த அரசியல்வாதின்றவங்க சிந்தனையாளர்களாக இருக்கணும். அண்ணா, கலைஞர், பெரியார் போன்ற இருக்கணும். அப்படி இருந்தாதான் தொண்டர்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ரசிகர் கூட்டத்தை வச்சுட்டு அவங்க தான் இருப்பாங்க. நேத்து பார்த்துட்டு இந்த இந்த பொண்ணு பாருங்க எப்படி பேசுதுன்னு
JANANAYAGAN பாட்டே கிடையாதுண்ணா, டிவிகே பாட்டு தான், டிவிகே தான். அடுத்த வருஷம் எங்க தலைவர் மட்டும்தான், யாருமே கிடையாது. ஓ, அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு, ஐயோ செம்மையா இருந்தாருண்ணா. அவரோட டான்ஸுக்கு தானே வருது, அதை விட வேற தரமா இருந்தது, வேற மாதிரி. எங்க என்னோட தலைவர் அவரோட இயர் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், அவ்வளவுதான். வேற யாருமே யாருமே நெருங்க கூட முடியாது.
பாத்தீங்களா, என்ன பேசுதுன்னு, ஐயோ அவ்வளோ அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விஜயோட அழகா வந்து வர்ணிக்குது அந்த பொண்ணு. ஆமா, ஒரு நடிகை, அவர் நடிப்பு, அவர் நடனத்துக்கு தான் நாங்க வந்து பாக்குறோம், அதுக்கு தான் இப்படி வரோம் அப்படின்ட்டு குதிக்குது. அந்த பொண்ணோட எக்ஸ்பிரஷனை பார்க்கணும். அவ்வளோ இது அப்படியே விட்டா விஜய போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க போல அப்படி பேசுதுங்க. எல்லாம் எங்களுக்கு விஜய் தான். அந்த பெண்கள் எல்லாருமே அப்படித்தான் பேசுறாங்க. இதுவே ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்கிறீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வெளிப்படையா சொல்லிட முடியுமா? இப்படி எல்லாம் பேச பெண்கள் பேசுறாங்க. இப்ப இன்னும் காதலிச்சிட்டு இருக்கேன், என் கணவரோட விஜய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெளிப்படையா பேசுதுங்க, உலகமே பாக்குது. எப்படி இப்படி எல்லாம் ஒரு ஒருத்தர ஒருத்தரோட திறமைய பார்த்து தான் நம்ம, அதுவும் ஒரு தலைவன் இதை சொல்லிட்டு அவ்வளவு அழகா இருக்காரு, அவர் டான்ஸை பார்த்து தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் வராரு. டான்ஸுக்கும் அழகுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு தலைவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு அழகா வச்சுக்கிட்டாவா வரணும்? அவனுக்கு பேரா தலைவன்? இந்த பிள்ளைங்க பண்றத பார்த்தா இந்த நாடு எங்க போகுது, இப்படி எல்லாம் பேசுதுங்களே அப்படின்ட்டு நமக்கு தான் ஆச்சரியமா இருக்குது. ரொம்ப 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 ஆபத்தான சூழ்நிலையில இருக்கோம் நம்ம. ஒரு பக்கம் இந்த தலைவன் எல்லாத்தையும் திருத்த வரானேன்ட்டு என்னத்தை திருத்துன? அறுபது நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு போய் இரங்கல் சொல்லாம இந்த உலக வரலாற்றுல நான் என் வீட்டுல பணம் விழுந்துருச்சு, நான் உங்க வீட்டுக்கு வரேன், எனக்கு ஆறுதல் சொல்லுங்கன்னு யாராவது இது வரைக்கும் நம்ம கேட்டிருக்கிறோமா? இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குதா? என் வீட்டுக்கு வா நான் உனக்கு ஆறுதல் சொல்றேன்னு கேட்ட நிகழ்வு நடந்திருக்கா? மகாபலிபுரம் போகும்போது எப்படி அப்ப எப்படி போனாரு? பாதுகாப்புல ரசிகர்கள்லாம் சூழ்ந்து சூழ்ந்துருவாங்க. சரி, மகாபலிபுரம் எப்படி போனாங்க? அதே பொதுக்குழுவுக்கு வந்தாரு, சிறப்பு பொதுக்குழுவுக்கு, அங்க எப்படி வந்தாரு? ரசிகர்கள் என்னை சூழ்ந்துருவாங்க, அங்க எப்படி வந்தாரு? அனிதா மரணத்தின் போது அப்பயும் நீ வந்து டாப் ஸ்டார் தானே, அனிதா மரணத்தின் போது அப்ப எப்படி வந்து பாத்துட்டு போனீங்க? இந்த பதிமூணு பேர் சுட்டு கொன்னப்ப வந்தீங்களா, அப்ப எப்படி வந்து பாத்தீங்க? அதற்கு பிறகு இப்போ நீங்க அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்து பிரைஸ் கொடுத்துட்டு வந்தீங்களா? அப்பெல்லாம் எப்படி போனீங்க? அப்பெல்லாம் ரசிகர்கள் யாரும் யாரும் உங்களை சுத்த விடலையா? அப்போ ஒரு அரசாங்கத்தின் மீது பழிய போடணுன்றதுக்கோசரம் எனக்கு அனுமதி கொடுக்கல அனுமதி கொடுக்கலன்னு பொய்யா எதுக்கு அனுமதி வேணும்? நாற்பத்தி ஒரு பேர் இறந்தவங்களை போய் சந்திச்சு ஆறுதல் சொல்றதுக்கு எதுக்கு அனுமதி வேணும்? பொய்யா ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அனுமதி கொடுக்கல அனுமதி கொடுக்கலன்னு அரசாங்கத்தின் மீது கெட்ட பேர் உண்டு பண்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வரலாற்றிலேயே என் வீட்டுக்கு வா உனக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொன்னதை இது வரைக்கும் நம்ம கேட்டதில்லை. ஏன் இதெல்லாம் நடக்குது? நீ பணம் வச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணுவியா? ரோட்ல போய் தெரியாம ஒருத்தர் இடிச்சுட்டாக்க அவங்கள விடுறோமா நம்ம? சட்டை பிடிச்சி கேள்வி கேட்டு சு எல்லாரும் சுத்தி நின்னுக்கிட்டு மொத்து மொத்துன்னு மொத்திரல, தெரியாம இடிச்சதுக்கே அதை பண்றோம். ஆஹ் இவர் ஒரு நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. வெளியே வர பயம், வெளியே வர முடியல. துண்டை காணும் துணியை காணும் ரூமுக்குள்ள போய் பூந்த ஒருத்தர் முப்பது நாள் வெளியே வரல. முப்பது நாள் வெளியே வராதவங்கள பெருமையா மௌனமா இருந்தார். மௌனமா இருந்து துணிச்சலா என்னத்தை எதிர்கொண்டாரு? துணிச்சலா ஓடி ஒளிஞ்சது போய் ஆஹ் துணிச்சலா அது. நீ அன்னைக்கே அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு களத்துக்கு வந்திருந்தீனாக்க கூட பரவாயில்ல, உன் நீ வர முடியல. உன் தலைவர் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த், யாதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், இந்த அருண்குமார் இவங்கெல்லாம் அனுப்பிவிட்டு களப்பணி ஆற்ற சொல்லி இருந்திருக்கலாம்ல. பாதிக்கப்பட்ட அந்த குடும்ப அந்த இடத்துல இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனே யார் வந்தது? போலீஸ்காரங்க வந்தாங்க, ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அவங்க வேலை செஞ்சாங்க, தன்னார்வலர்கள் வந்து வேலை செஞ்சாங்க, திமுக காரங்க வந்து வேலை செஞ்சாங்க, அதிமுக காரங்க வேலை வேலை செஞ்சாங்க. இன்னும் அந்த லோக்கல்ல இருக்கிற மற்ற கட்சிக்காரர்கள்லாம் தவெக தவிர தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தவிர மற்றவங்க எல்லாருமே வேலை செஞ்சாங்க. ஏன் உங்க த உங்க தலைவர்களை அனுப்பிவிட்டு அங்க போயிட்டு உங்களை தடுத்து அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் போய் பண்ணியிருந்திருக்கணும்ல, ஏன் பண்ணல? எல்லாருமே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க, பயந்துகிட்டு போய். உங்க மேல தப்பே இல்லைல்ல, எதுக்கு ஓடி ஒளிஞ்சிங்க? சரி, அன்னைக்கு காப்பாத்த வரல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதாவது பார்த்துருந்துருக்கலாம். இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, அந்த பாதிக்க உயிரை கொடுத்த உயிரை இழந்த என் பிள்ளை இழந்துருச்சு, மூணு வயசு குழந்தை இழந்துருச்சு. அந்த தாய் என் பையன் பரவாயில்ல போனா பரவாயில்ல, விஜய் அண்ணா வரணும் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது. அந்த அம்மா இருபத்தஞ்சு வயசு பையனை பறி இளைஞனை பறி கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்லுது, என் பையன் போனா பரவாயில்ல, ஆனா அவர் வரணும், சார் வரணும், தலைவராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வரணும். சரிங்களா? அப்போ ஒரு நாற்பத்தி ஒரு பேரை பழி எடுத்தவொன்னு சார் வரணும் வரணும்ன்றீங்கன்னா காரணம் என்ன? பணம் தானே. ஒரு மனுஷனை பணம் இப்படி ஆட்டி படைக்குதுன்னு நினைக்கும் போது இன்னும் ஒரு பக்கம் வேதனையா இருக்குது. ஆனாலும் இவ்வளோ பெரிய ஒரு இதுலயும் ஒரே ஒரு பெண், நீ என்ன என் இடத்துக்கு வேணா வந்து நீ ஆறுதல் சொல்லு, உன்னை தேடி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமா இருபது லட்சத்தை தூக்கி எறிஞ்சது, அவங்க அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிவிட்டது. சுயமரியாதை உள்ள ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு நம்ம வந்து கட் அவுட் வச்சு பாராட்டு விழா நடத்தணும். கணவனை இழந்த அந்த பெண் பணத்தை பெருசா மதிக்காம பெருசா எடுத்துக்காம பணத்தை திரு இருபது லட்சத்தையும் திருப்பி அனுப்பிவிட்டு, நீ ஏன் இடம் தேடி இங்க வந்து எனக்கு ஆறுதல் சொல்லு சொல்லணும்னு நான் இங்க சொல்லு, நான் அங்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணோட அந்த இறந்து போன சுரேஷ், அவங்க கணவர் பேர் வந்து சுரேஷ், அவங்க கணவரோட அக்கா தங்கச்சிங்க சித்தப்பா பெரியப்பா, அந்த அவங்க கிட்ட இந்த பொண்ணோட பேசாதவங்களை சண்டை ஏற்கனவே சண்டையில இருக்காங்க, இவங்களுக்கு உங்களுக்கும் பிரச்சனை, அவங்கள கூட்டிட்டு போய் ஆறுதல் சொல்லி பேசியிருக்காங்க.
பேசி அழுது. எதுக்கு இந்த நாடகம்லாம் நடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பொண்ணை உண்மையிலேயே நம்ம பாராட்டணும், அதுக்கு வந்து விழா எடுக்கணும். சுயமரியாதையோட ஒரே ஒரு பெண் துணிச்சலா அந்த வேலை பண்ணியிருக்கேன்னு இந்த தமிழ்நாட்டுல இப்படியும் ஒரு வந்து நிகழ்வு நடக்குதுன்னு நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். இப்போ நம்ம வழக்கமா எப்படி சொன்னோமோ இப்போ இது வந்துட்டு JANANAYAGAN படத்துக்காக அந்த கூட்டத்தை கூட்டப்பட்டது என்பது ஏறக்குறைய நிரூபணமாயிருச்சு. அந்த படம் வெளியில் வந்தாதான் முழுசாக இது எதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் என்று கோர்ட்டிலையும் கையுங்காலுமா மாட்ட போறாரு, மக்கள்கிட்டையும் மாட்ட போறாரு. பார்ப்போம், பொறுத்து இருந்து ஜனவரி மாசம் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.